ரொம்ப துயரமான சம்பவம். இதில் முதல்ல வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண் அவருடைய குடும்பத்தோடு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள், வருத்தங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒரு நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடக்கக்கூடாது, குறிப்பாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அது சென்னையில் ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் ஒரு புகழ்பெற்ற அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் நடந்திருக்கின்றது மிகவும் வேதனை, வருத்தம். ஒரு மகளுக்கு தந்தை என்ற முறையில் வேதனை அடைகிறேன். ஒரு ஒரு அச்சமாகவும் இருக்கு. நம்மளுடைய சமுதாயம் போகிற போக்கை பார்த்து அச்சமாகவும் இருக்கு.
அந்த வழக்குல.
அந்த வகையில் அந்த பெண் தைரியமாக வந்து இந்த குற்றச்சாட்டை வந்து பதிவு செய்ததுக்கு அந்த தைரியத்தை நான் பாராட்டுகிறேன். அவர்களுடைய குடும்பம் என்ன வேதனை அடையும் என்பதை மனது ரீதியாக நான் உணர்ந்து அவர்களோடு நான் இந்த நேரத்தில் நிற்கிறேன் என்பதை நான் தெளிவுபடுத்த முடிகிறேன். அதே வேளையில இப்போ நீதிமன்றம் வந்து ஒரு 3 நபர்களை கொண்ட பெண் காவல் அதிகாரிகளை வைத்து ஒரு சிறப்பு குழுவை அமைத்திருக்கிறார்கள். அந்த குழு என்ன அறிக்கை விடுகிறது, கோர்ட்டுக்கு சமர்ப்பணம் பண்றாங்க, என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க பார்த்து தான் அடுத்தது பண்ணணும். காவல்துறை ஏற்கனவே ஒரு நபரை வந்து சந்தேக அடிப்படையில் அவரை தான் குற்றவாளி என்று சொல்லி கைது செய்திருக்கிறார்கள். இன்னும் மேலும் மேலே என்ன நடக்குதுன்னு பார்த்தா பண்ணணும். எடுத்த உடனே சிபிஐன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் ப்ரோக்ரஸ் ஆகும் பொழுது அது உடனே சிபிஐ கேட்கறதுல எனக்கு நியாயம் படலை. ப்ரோக்ரஸே ஆகலை, ஸ்டால் ஆகி அப்படியே நிற்கிதுனாக்கா அது கேட்கறதுல நியாயம் இருக்கு. இப்போதான் அவங்க ஒரு அரெஸ்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு அரெஸ்ட் நடந்திருக்கு, விசாரணை நடக்குது, ஒரு சிறப்பு குழுவும் நீதிமன்றமே அமைத்த ஒரு குழு இருக்கு. அந்த குழு இப்போதான் வந்து இன்வெஸ்டிகேஷன்ல இருந்துக்க. அதுல ப்ரோக்ரஸே ஆகலை, அதுல திருப்தி வரலன்னு செய்திகள் ஏதாவது வந்ததுன்னா அதுக்கப்புறம் அடுத்த கோரிக்கையா வைக்கலாம். எடுத்த உடனே சிபிஐ கேட்கறது என்னை பொறுத்த வரைக்கும் தேவையற்றது. ரெண்டாவது, சிபிஐ வந்து ஓவர் ஒர்க் ஆர்கனைசேஷன். சிபிஐக்கு ஒன்றும் பெரிய எக்கச்சக்கமான மேன் பவர்லாம் கிடையாது. அவங்க வந்து இருக்கிற கேஸையே முடிக்கிறதுக்கு அவங்களுக்கு மேன் பவர் இல்லாத இருக்கு. அதனால எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான் பண்ணணும்.
இந்த வழக்குகள்லாம் தமிழ்நாடு காவல்துறையோட செயல்பாடுகள்லாம் சரியா இருக்கதா நினைக்கிறீங்களா?
சரி, இது வந்து ஒரு சமுதாய பிரச்சனை. இது வந்து ஒரு ஏதோ ஒரு அரசியல் கட்சி மேல இந்த சாயத்தை பூசக்கூடாது, இன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்து மேல இந்த சாயத்தை பூசக்கூடாது. இது ஒரு சமுதாய பிரச்சனை. நீங்க இந்திய அளவுல எடுத்துக்கிட்டீங்கன்னாவே, இல்லை உலக அளவுல எடுத்துக்கிட்டாங்கனால பீடோஃபீலியா நிறைய இருக்கு, இன்செஸ்ட் நிறைய இருக்கு, விமன் ஹாரஸ்மெண்ட் நிறைய இருக்கு, பெண்களுக்கு பாலியல் கொடூரம் இருக்கு. ஏன் ஆண்கள் மீது கூட பாலியல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் குற்றங்கள் நடக்குது. அதாவது இது ஒரு சமுதாய பிரச்சனை. இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் தீர்க்கணும்னாக்கா முதல்ல வந்து விழிப்புணர்வு, அவேர்னஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து கவுன்சிலிங், அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணாக்கா அதில் வந்து சமுதாயம் வந்து அவர்களை பழிக்காமல் அவரோட இந்த கம்ப்ளைண்ட்டை உள்வாங்கி கொண்டு அது மேலே நடவடிக்கை, அந்த மாதிரி பல விஷயங்களை செய்ய வேண்டும். இது வந்து ஒரு பொலிட்டிக்கலாக நீங்கள் பார்க்கக்கூடாது, ஒரு சோஷியல் ப்ராப்ளம். இந்த சோஷியல் ப்ராப்ளமை தீர்க்கணும்னா சமுதாயம் ஒன்றுக்கு வர வேண்டும். காவல்துறை அது இருக்கிற சட்டத்துக்குள்ளே தான் அவங்களால செயல்பட முடியும். ஸ்ட்ரென்தன் பண்ணலாம், அதுக்கு ஸ்பெஷல் கோர்ட்ஸ் வச்சிருக்கிறாங்க, ஸ்விஃப்டாக நடத்தலாம். ஆனால் அதுலேயே நீங்கள் பார்க்கணும், காழ்ப்புணர்ச்சி காரணமாக கூட இந்த சட்டங்கள் சில சமயம் வந்து துஷ்பிரயோகம் பண்ணப்படுறாங்க. சரியா வந்து பாக்ஸோ கேசஸ்லாம் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே நேரடி அனுபவம் இருக்குது. அது சிலர்லாம் வந்து சொத்து தகராறுனால அது மேலே ஒருத்தர் மேலே ஒருத்தர் கேஸ்லாம் போட்டுக்கிறாங்க. அதனால ஃபால்ஸ் கேசஸ் என்ன, ரியல் கேஸ் என்ன, அதெல்லாம் ஆராய்ஞ்சு தான் பண்ணணும். அதனால ஒரு ரொம்ப ட்ரிகர் ஹாப்பியா எடுத்தேன் கவுத்தேன்லாம் பண்ண முடியாது. ஆனா சமுதாய ரீதியாக இந்த பிரச்சனையை கையாள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.